ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது ஆண்டாள் அருளி செய்த நாச்சியார் திருமொழி பதினோராம் திருமொழி பத்தாவது பாசுரம், கடைசி பாசுரம். இந்த பாசுரம் பலஸ்ருதி பாசுரமாக இல்லை, வித்தியாசமாக இருக்குது பாருங்கள். செம்மையுடைய திருவரங்கர் தாம் பணித்த மெய்ம்மை பெருவார்த்தை விட்டு சித்தர் கேட்டிருப்பர். தம்மை உகப்பாரை தாம் உகப்பார் என்னும் சொல் தம்மிடையே பொய்யானால் சாதிப்பாரார் இனியே. செம்மையுடைய திருவரங்கர் தாம் பணித்த மெய்ம்மை பெருவார்த்தை விட்டு சித்தர் கேட்டிருப்பர். தம்மை உகப்பாரை தாம் உகப்பர் என்னும் சொல் தம்மிடையே மெய் பொய்யானால் சாதிப்பர்ப சாதிப்பரார் இனியே. செம்மை உடைய எல்லா சீர்களையும் உடையவர் அவர் திருவரங்கர், ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற பெருமாள். தாம் பணித்த மெய்ம்மை பெருவார்த்தை, அவர் சொன்ன மெய்ம்மை பெருவார்த்தை, சத்தியமான வார்த்தை. என்ன வார்த்தை? அதான் கிருஷ்ணனோட என்ன ஸ்லோகம், சரம ஸ்லோகம். கிருஷ்ணனை பற்றியோட கேரக்டர் தெரிஞ்சுக்கணுன்னா இந்த ஸ்லோகத்தை சொன்னால் இந்த ஸ்லோகத்தோட அர்த்தத்தை தெரிஞ்சால் போகணும்னு சொல்லுவாள். அதான் சரம ஸ்லோகம். சர்வதர்மான் பரித்யஜ்ய மாமேகம் சரணம் பிரஜ அகம் துவா சர்வ பாபேபியோ மோக்ஷயிஷ்யாமி மாசுச்சகா. மாசுச்சகான்னா இதில் ஒரு சந்தேகமும் வேண்டாம். எதில் சந்தேகம் வேண்டாம்? எல்லாத்தையும் விட்டுரு. தர்ம சர்வ தர்மான் பரித்யஜன்னா எல்லா தர்மங்களையும் எல்லாத்தையும் இன்னும் எல்லாத்தையும் விட்டுட்டு மாமேகம் சரணம் பிரஜ, என் ஒருவனையே சரண் நடை. அகம் நான் துவா பாப் சர்வ அகம் துவா சர்வ பாபேபியா, உன்னை எல்லா பாவங்களிலிருந்தும் விடுதலை செய்கிறேன். இதுதான் அந்த வார்த்தை. இந்த இந்த தாம் பணித்த மெய்மை பெருவார்த்தை விட்டு சித்தர் கேட்டிருப்பர். தம்முடைய தகப்பனாரான பெரியாழ்வார் கேட்டிருப்பார். அவருக்கு தெரியும் பெருமாள் இதெல்லாம் பண்ணுவான். கரெக்டாக இதான் இதான் அந்த அந்த ஸ்லோகம், அந்த வார்த்தை பெய் மெய்மை பெருவார்த்தை என்ன, இதை பற்றி பெரியாழ்வாருக்கு தன்னுடைய தகப்பனாரான பெரியாழ்வாருக்கு தெரியும். தம்மை உகப்பாரை தாம் உகப்பர், உகப்பார் என்னும் சொல். தன் மேலே பிரியமாக இருக்கிறவர் மேலே இவரும் பிரியமாக இருப்பாராம் பெருமாள். இப்போ நம்ம பெருமாள் மேலே பிரியம், நாம் அவரை உகக்கிறோம் என்றால் பெருமாளும் நம்மை உகப்பார். அதான் அர்த்தம். நாம் அவர் மேலே பிரியமாக இருக்கோம்னா அவரும் நம்ம மேலே பிரியமாக இருப்பார் அப்படின்னு தான் அர்த்தம். தம்மை உகப்பாரை தாம் உகப்பார் என்னும் சொல் இப்படின்னு சொல்கிறா எல்லாரும். அது தம்மிடையே பொய்யானால், என் கேஸில் தம்மிடையனா என் கேஸில் இது பொய்யானால் நான் உகக்கிறேன் அவனை, அவன் என்னை உகப்பதாக தெரியவில்லையேங்கிறதுனால தான் இப்படி சொல்கிறான். தம்மிடையே என்னுடைய கேஸில் பொய்யானால் சாதிப்பராரினே, இவர் எவரால் தான் இதை சாதிக்க முடியும்? உங்களுக்கு இப்போ இந்த புரிஞ்சு கொடுத்து இது பலஸ்ருதி பாசுரமாக இல்லை பாருங்க. அதான் சொன்னேன், இது பலஸ்ருதி பாசுரம் இல்லை, வித்தியாசமாக இருக்கும்னு. பெரியாழ்வாரை இங்கே கூட்டுகிறா ஆண்டாள். தம்மை உகப்பாரை தாம் உகப்பார் என்னும் சொல் தம்மிடையே பொய்யானால், அந்த வார்த்தை என்னுடைய எனக்குன்னு வரும்போது பொய்யாயிடுத்துன்னா சாதிப்பராரினியை மற்ற யாரால் இதை சாதிக்க முடியும், மற்ற யாரால் எனக்கு உதவ முடியும்? பாசுரத்தை முடிக்கிறார். இந்த பதிகத்தை முடிக்கிறாள் ஆண்டாள். பாசுரம் முடிக்கலாமா? செம்மையுடைய திருவரங்கர் தாம் பணித்த மெய்ம்மை பெருவார்த்தை விட்டு சித்தர் கேட்டிருப்பர் தம்மை உகப்பாரை தாம் உகப்பார் என்னும் சொல் தம்மிடையே பொய்யானால் சாதிப்பார் ஆர் இணையே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.